Thammasat University கேள்விப்பட்டிருப்பீங்கள்ல, Thammasat University அதோட மிக அருகாமையில் இருக்கும். அதனால் இந்த பகுதியில் நிறையா மாணவர்கள் இருப்பாங்க. அவங்கெல்லாம் தங்கியிருக்கக்கூடிய அந்த டாமிட்ரி இன்டர்நேஷ்னல் ப்ரோக்ராம்னு இருக்கும். அப்புறம் தாய்லாந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு உள்ள ப்ரோக்ராம்னு இருக்கும். அந்த இன்டர்நேஷ்னல் ப்ரோக்ராமுக்கு நீங்கள் அவங்க வெப்சைட்டில் போயிட்டு பார்த்து என்னென்ன ரெக்யர்மெண்ட்ஸ், குவாலிஃபிகேஷன்ஸ்லாம் இருக்கணுமோ அதுபடி நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா, ஒருவேளை நீங்கள் அந்த கோர்ஸ் படிக்கிறதுக்கு எலிஜிபிளாக இருந்தால் கண்டிப்பாக நீங்களும் வந்து தாய்லாந்தில் படிக்கலாம். வருடம் ஃபுல்லாகவே ஆனால் தண்ணி கிடக்கும் இந்த ஆற்றுலலாம். மழை காலம், வெயில் காலம், நீர்வளம் செழிந்த நாடு தான் தாய்லாந்து. பாருங்கள், ப்ரோக்கலியும் காலிஃப்ளவரும் கலந்து. வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? தாய்லாந்தில் பேங்காக் நகரத்துக்கு கொஞ்சம் வெளியில் இருக்கும். இது ஒரு கிராமம் மாதிரி இருக்குல்ல, ஆனால் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பேங்காக் நகரம் பதும் தனிங்கிற ஏரியாவில் தான் இருக்கும். டான்மாங் ஏர்போர்ட்டுக்கு அருகாமையில். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாம் காரு வந்து சர்வீஸ் இல்லை, ஒரு சின்ன வேலைப்பாடு, அதை பழுது பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தோம். அப்படியே பக்கத்தில் எங்கேயாவது சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி இப்போ நாங்கள் போயிட்டுருக்குறோம். என்னை சுற்றி இங்கே அழகிய கிராமங்களை பார்க்கலாம். அப்படியே பக்கத்தில் பாருங்கள், அழகான இவ்வளோ வீடுகள் இருந்தும் நகரமாக இருந்தும் தண்ணீர் பாருங்கள் எவ்வளோ அழகாக சுத்தமான தண்ணீர் ஓடிக்கிட்டு இருக்கு ஆற்றுல. அதெல்லாம் அடுக்குமாடி குடியிருப்புகள், பெரிய கட்டடமாக இருக்குது பாருங்கள். டாமிட்ரின்னு சொல்லுவாங்கள்ல, டாமிட்ரி, ஹாஸ்டல் இந்த மாதிரி. ஏன்னா இப்பகுதி பார்த்திங்கன்னா இந்த Thammasat University கேள்விப்பட்டிருப்பீங்கள்ல, Thammasat University அதோட மிக அருகாமையில் இருக்கும். அதனால் இந்த பகுதியில் நிறையா மாணவர்கள் இருப்பாங்க. அவங்கெல்லாம் தங்கியிருக்கக்கூடிய அந்த டாமிட்ரி தங்கும் விடுதி தான் அதை நீங்கள் பார்க்குறது. இங்கே பாருங்கள், தண்ணி எவ்வளோ சுத்தமாக ஆற்றுல ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்கள். இவ்வளோ குடியிருப்புகள் இருந்தோம். ஆனால் நம்ம ஊரில் இந்த மாதிரி குடியிருப்பு நடுவில் ஒரு ஆறு போணுச்சுன்னா அதுதான் சாக்கடை ஆறாக இருக்கும். வா, இங்கே பாருங்கள், பனானா, வாழைப்பழம், வாழைத்தார். இன்றைக்கி பாருங்கள், வெயிலும் இல்லை மழையும் இல்லை. நேற்று ராத்திரி மழை பெஞ்சிச்சு. வெயிலும் இல்லை மழையும் இல்லை, அதனால அப்படியே கம்மலாக இருக்குது வானம். இது பார்த்திங்கன்னா டிரைவிங் சொல்லி கொடுக்குற இடம், டிரைவிங் ஸ்கூல். ஸோ பக்கத்தில் இப்போ வந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்குறோம். வாங்க, என் கூட சேர்ந்து நீங்களும் சாப்பிட்லாம். இது அருகாமையில் வந்துட்டோம் பாருங்கள், டாமிட்ரி தங்கும் விடுதி.
எவ்வளோ அறைகள் இருக்குது பாருங்கள். எல்லாம் மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் தங்கியிருக்கக்கூடிய தங்கும் விடுதி. காரணம் Thammasat University. Thammasat University வந்து மிகவும் பிரபலம் வாய்ந்த ஒன்று. எத்தனை கட்டடம் இருக்குது பாருங்கள். இங்கே தான் முதல், அதுக்கு முன்னாடி 1 2 3ன்னு அப்படியே நிறையா கட்டிடங்கள் இருக்குது. உங்களுக்கு Thammasat University தெரியுமா? இதுக்கு முன்னாடி அந்த பேரை கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thammasat Universityயில் வந்து வெளிநாட்டு மாணவர்கள், இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸும் இருக்காங்க, தாய்லாந்து மாணவர்களும் இருக்காங்க. அவங்க வந்து ப்ரோக்ராம், இன்டர்நேஷ்னல் ப்ரோக்ராம்னு இருக்கும், அப்புறம் தாய்லாந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு உள்ள ப்ரோக்ராம்னு இருக்கும். அந்த இன்டர்நேஷ்னல் ப்ரோக்ராமுக்கு நீங்கள் அவங்க வெப்சைட்டில் போயிட்டு பார்த்து என்னென்ன ரெக்யர்மெண்ட்ஸ், குவாலிஃபிகேஷன்ஸ்லாம் இருக்கணுமோ அதுபடி நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா, ஒருவேளை நீங்கள் அந்த கோர்ஸ் படிக்கிறதுக்கு எலிஜிபிளாக இருந்தால் கண்டிப்பாக நீங்களும் வந்து தாய்லாந்தில் படிக்கலாம். Thammasat Universityயில் குருவி கூடு மாதிரி கட்டி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு ஒரு அறையிலையும் மாணவர்கள் இருக்கின்றார்கள். இங்கிட்டு பாருங்கள். வா, இப்போ நம்ம பார்த்துட்டே இருந்தோம்ல அந்த ஆறு தான். அந்த செடி வந்து இங்கே மண்டி போயிருக்கு அதிகமாக. இங்கே பாருங்கள் ரெஸ்டாரண்ட்டு. வா, கரெக்டாக கடையை திறக்கிறாரு, நம்மளும் வர்றோம்னு நினைக்கிறோம். இதெல்லாம் ரெஸ்டாரண்ட், சாப்பிடக்கூடிய ரெஸ்டாரண்ட். இங்கே தங்கியிருக்கவங்க வந்து சாப்பிடுவாங்க போல். தண்ணிக்கு மேலே பாருங்கள் எவ்வளோ வீடுகள், கடைகள். கடைகள்னால் சாப்பிடக்கூடிய உணவகங்கள். இதெல்லாம் பாருங்கள் வீடு. தண்ணிக்கு மேலே அப்படியே இது மாதிரி போட்டு மேலே கட்டியிருக்காங்க. அருமையாக இருக்குது. ஸோ இதில் இங்கே தங்கியிருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் இங்கே தான் சாப்பிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ பில்டிங். 1 2 1 2 3 4 5 6. ஏப்பா ஒரு வரிசையில் 7 கட்டிடம் இருக்குங்க. எத்தனை கட்டிடம் இருக்குது பாருங்கள். ஸோ அப்படியே உள்ளே போயிட்டு, wow, 20 baht, very cheap.
No.
இங்கே பாருங்கள் ஆறு, அருமை.
பொழுது போகாட்டி இங்கே வந்து மீன் பிடிக்கலாம், தூண்டில் போட்டு ஃபிஷ்ஷிங். வருடம் ஃபுல்லாகவே ஆனால் தண்ணி கிடக்கும் இந்த ஆற்றுலலாம். மழை காலம் வெயில் காலம் நீர்வளம் செழிந்த நாடு தான் தாய்லாந்து. ஸோ வாங்க போய் காலை உணவு இல்லை, 11 மணி ஆச்சு. காலைக்கும் மத்தியத்துக்கும் நடுவில் உள்ள உணவு. ஓ, இங்கே நிறையா மீன் குஞ்சு நிற்கிது பாருங்கள், மீன் குஞ்சுகள். ஓ ஸோ தண்ணீர் மேலே கடை. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கான சாப்பாடு வந்துருச்சு. இது பாருங்கள், ப்ரோக்கலியும் காலிஃப்ளவரும் கலந்து கேரட்டும் இருக்குது. வெஜிடபிள் மட்டும் போட்டு பண்ணியிருக்காங்க, ஒன்லி வெஜ்ஜீஸ். இது பார்த்திங்கன்னா இறாலு சூப்பு, அது கூட ஆம்லெட்டை போட்டு அதை அப்படியே துண்டு துண்டாக வெட்டி போட்டிருக்காங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் சோறு. சோறு ரொம்ப முக்கியம் நம்மளுக்கு. இதுதான் நம்ம தற்போது சாப்பிட போகிற சாப்பாடு. இந்த சாப்பாடை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கோ. சாப்பிடலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாகனத்தை பாருங்கள் எப்படி தூக்கி மேலே வச்சுருக்காங்கன்னு. மேலே தூக்கி வச்சு வேலை பார்த்துட்டு இருக்காங்க பாருங்கள். என்னென்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா கியர் ஆயிலு சேஞ்ச் பண்ணணும். அப்புறம் இன்ஜினில் ஒரு பெல்ட் ஒன்று இருக்கும்ல, அது 1,00,000 கிலோமீட்டர் ஓடினா அந்த பெல்ட்டை மாற்றணும், அந்த பெல்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வண்டி ஸ்டார்ட் ஆகும்போது ஒரு ப்ளக்கு, ஸ்பார்க்கிங் ப்ளக் இருக்கும்ல, அந்த ப்ளக். இது மூணும் தான். கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துக்கு மேலேயா வேலை பார்த்துட்ருக்காங்க. ஹோண்டா சர்வீஸ் சென்டர் கொஞ்சம் அவுட்டரில் இருக்குது, சிட்டிக்கு அவுட்டரில். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் விலை கம்மி, அதனால தான் இங்கே வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா ஒரு நாள் பொழுதே இங்கே போயிடுச்சு மகளே. ஒரு வழியாக நம்ம வந்து இன்ஜின் கியர் ஆயிலு எல்லாம் மாற்றி முடிச்சாச்சு. ஆனால் ஒரு நாள் சரியாக ஒரு நாள் இங்கே முடிஞ்சிருச்சு. வண்டிக்கு அவ்வளோ வேலை. எங்களுக்கு அப்புறம் வந்தவங்க ஒரு சில பேர் முடிச்சுட்டு உடனே கிளம்பிட்டாங்க. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா மிகவும் குறைந்த அளவிலான வேலை போல். எங்களுக்கு நிறையா வேலை இருந்ததுனால கிட்டத்தட்ட ஒரு நாள் ஆயிடுச்சு. சரி, எல்லாமே மாற்றி முடித்தாச்சு. நாங்கள் வந்து கிளம்ப போகிறோம்.
பாருங்கள், இது வந்து ஹோண்டா அக்கார்ட். தாய்லாந்தில் பார்த்தீங்கன்னா 2 மில்லியன் பாத்து அப்படின்னா 20 லட்சம் பாத்து. நம்ம ஊருக்கு 40 லட்ச ரூபா காரு. 40 லட்சத்துக்கு மேலே வரும். இங்கே 2 மில்லியன்னா 45 லட்சம் வரும். ஹோண்டா அக்கார்ட் சும்மா பயங்கரமாக இருக்குது பாருங்கள் வண்டி. அது வந்து ஹோண்டா சிவிக்கு, ஆனால் பின்னாடி அந்த இது இல்லாமல் இருக்குது. இது ஹோண்டா அக்கார்ட். இது நம்ம வண்டி ஹோண்டா சிட்டி RS. எல்லாமே இங்கே ஹோண்டா வாகனங்கள் தான் அதிகமாக பார்க்குறாங்க.